இரவில் அந்த ஆங்கிலேயன் நம்மையும் சேர்த்து ஒரு பெரிய போர்வையால் போர்த்துவிட்டு போனான். விடிந்தது, விழித்தோம். எழ முயற்சி செய்கிற இப்போதுதான் நமது கோவணங்கள் எல்லாம் களவாடப்பட்டு விட்டன. அதோ அதோ நமது கோவணங்கள் தான் தேசிய கொடியாய் பறந்து கொண்டிருக்கிறது. தூங்குகிறவனுக்கோ போர்வை முக்கியம், விழித்தவனுக்கோ கோவணம் முக்கியம். வாருங்கள் வாருங்கள், தேசிய கொடியை கிழிப்போம், அவரவர் கோவணங்களை அவரவர் கட்டிக்கொள்வோம். இப்படி அனல் கக்குகிற கவிதையை எழுதியது நான் இல்லை, அண்ணன் அறிவுமதி. அவரை தொட்டு தொடங்கி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இளம் கவிஞர்கள் வரிசையிலே நான் கடைசியானவன். இந்த மேடை ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க மேடை. ஒரு கவிஞன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் இன்குலாப். ஒரு கவிஞன் எப்படி இயங்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் அண்ணன் காசியானந்தன். ஒரு கவிஞன் எப்படி எழுத வேண்டும் என்பதற்கு உதாரணம் தணிகை செல்வன். இந்த மூன்று பேரும் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மேடை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மேடை என்று சொல்வதில் எவ்வளவு நமக்கு மகிழ்ச்சி இருக்கிறதோ அதே மாதிரியான ஒரு மகிழ்ச்சியோடு இந்த நூலினை நான் வாசிக்க புகுந்தேன். மிக அற்புதமான கவிதைகள். இந்தியாவின் தேசிய விலங்கு புலி என்று சொல்லுகிறார்கள். ஈழத்தின் தேசியமே புலிதான் என்பதை நமக்கு தெரியும். இந்தியாவில் புலியை யாராவது சுட்டுவிட்டால் அவரை கைது செய்வார்கள். ஆனால் தமிழகத்தில் ஒரு புலியை கைது செய்து சுட்டு விடுவார்கள். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல். இந்த சூழலுக்கிடையே தென்னகத்து பிரபாகரன் என்ற நம்மால் மட்டுமல்ல, உலக தமிழர்களாலும் அன்போடு அழைக்கப்படுகிற அண்ணன் திருமாவளவன் கவிதை எழுத வேண்டிய அவசியம் என்ன வந்தது என்று நான் யோசித்து பார்த்தேன். அவர் மிகச் சிறப்பாக பேசக்கூடியவர், மிகச் சிறப்பாக வழிநடத்தக்கூடிய தகைமை வாய்ந்தவர், மிகச் சிறப்பாக முடிவுகளை எடுக்கக்கூடிய இளம் தலைவர். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் அதிக இளம் இளைஞர்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரே தலைவர். ஆனால் இவர் எதற்காக கவிதை எழுத வேண்டும் என்று நான் யோசித்து யோசித்து பார்த்தேன். மரம் சும்மா இருந்தாலும் காற்று விடுவதில்லை என்று எழுதிய மாசேத்துங் ஒரு கவிஞன். பிள்ளை அழுகிற பொழுது பால் வாங்குவதற்கு வைத்திருந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்து மை வாங்கி குடுவையில் அடைத்து கொண்டு மூலதனத்தை எழுதிய மார்க்ஸ் ஒரு கவிஞன். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை என்று கொச்சையாய் எழுதிய பெரியார் ஒரு கவிஞன்.
அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி என்று எழுதிய திருமாவளவன் ஒரு கவிஞர். கவிதைகள் எதை நோக்கி நகர வேண்டும் அல்லது கவிதைகள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் இந்த நவீன இலக்கியவாதிகள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பார்கள், காலம் கடந்து கவிதை நிற்க வேண்டும் என்று. இந்த விழா 5 மணி என்ற அழைப்பதிலே அச்சாகி இருந்தது. ஆனால் ஏறக்குறைய 7 மணிக்கு தான் இந்த விழாவை தொடங்கினோம். நான் அப்பொழுது கூட சொன்னேன், கவிஞர்கள் காலம் கடந்து நிற்பார்கள் என்பது இதுதானா, இவ்வளவு தாமதமானாலும் கவிஞர்கள் போக மாட்டார்கள் என்பதற்காகத்தான் இவ்வளவு தாமதமாக தொடங்குகிறார்களா என்றெல்லாம் நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். ஆனால் உண்மையில் கவிதைகள் காலம் கடந்து நிற்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை என்று கருதுகிறவன் நான். கவிதை காலத்தோடு ஒட்டி இருக்க வேண்டும். இந்த காலத்திற்கு பயன்படாத கவிதை ஒருபோதும் கவிதையாகாது. என்குளம் என்றுனை தன்னிடம் ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள், அறிவை விரிவு செய் அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை மானிட சமுத்திரம் நான் என்று கூவு, மனிதரில் நீயும் ஓர் மனிதன் மண் அன்று என்று எழுதிய பாவேந்தன் எதை சொல்லுகிறான் என்பதை நோக்கி உற்று நோக்கி இதை வாசிக்கின்ற பொழுது மிக அற்புதமான கவிதைகள். இந்த கவிதைகள் எல்லாம் தனித்தனியாக எடுத்து சொல்வதற்கு நேரம் போதாது. எனக்கு பின்னால் பேச வேண்டியவர்கள் நிறைய இருக்கிறார்கள் என்பதனால் இந்த கவிதையில் மேலோட்டமாக நான் சில விஷயங்களை மட்டும் சொல்லுகிறேன். அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ப இந்த கவிதைகள் எழுதப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக இந்த கவிதையின் முதல் கவிதையாக திலீபனை பற்றிய கவிதை இருக்கிறது. திலீபன் அழைப்பது சாவையா, இந்த சின்ன வயசில் இது தேவையா என்று உண்ணாவிரத மேடையிலே அண்ணன் காசியானந்தன் எழுதிய அந்த நினைவுகளோடெல்லாம் அந்த கவிதையை வாசிக்கிற பொழுது இந்த கவிதையை வரிசைப்படுத்தி இருக்கிறவர்களை நான் பாராட்ட வேண்டும் என்று நினைக்கிறேன். நிச்சயமாக அண்ணன் இந்த கவிதைகளை வரிசைப்படுத்தி கொடுத்திருக்க வாய்ப்பில்லை. வன்னியரசு தான் இதை வரிசைப்படுத்தியிருக்க வேண்டும். மிக தெளிவான ஒரு அரசியலை இந்த கவிதைகள் வரிசைப்படுத்தி இருப்பதிலே நீங்கள் பார்க்கலாம். இதிலே பிரபாகரன் கவிதை பின்னால் தான் வருகிறது. முதலில் நாம் வைத்திருக்கக்கூடிய கவிதை திலீபனுடைய கவிதை. நாம் அத்து மீறினாலும் அடங்க மறுத்தாலும் எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த கவிதை வரிசைப்படுத்தி இருக்கிற விதத்திலே நாம் புரிந்து கொள்ள முடியும். மிக நுட்பமான பல வரிகள் இதில் இருக்கிறது. ஒரே ஒரு வரியை மட்டும் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். பழந்தமிழன் வீரம் இன்னும் பட்டு போகவில்லை, பழந்தமிழன் வீரம் இன்னும் பட்டு போகவில்லை, தமிழன் தமிழ் பரம்பரைக்கே சரணாகதி பழக்கம் என்றும் இல்லை, பாருக்கிதை உணர்த்துகிறான் தம்பி வேலு பிள்ளை, பாருக்கிதை உணர்த்துகிறான் தம்பி வேலு பிள்ளை, அவன் பக்கம் செல்ல தகுதி நம்மில் யாருக்குமே இல்லை என்ற ஒரு கவிதை. அதை தாண்டி அவர் இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் நமக்கு முன்னால் பேசிய மக்கள் பாவலர் இன்குலாப் அவர்கள் சொன்னது மாதிரியே இதை எழுதுவதன் மூலமாக நேரக்கூடிய இடர்பாடுகளை எல்லாம் யோசித்துக் கொண்டு ஒரு கவிஞன் எழுத முடியாது. எழுதுகிற பொழுது அவனுடைய வழி என்னவாக இருக்கிறதோ அந்த வழியை அப்படியே பதிவு செய்ய வேண்டும் என்பதுதான் ஒரு படைப்பாளனுடைய எண்ணமாக இருக்கும். இதிலே அவர் எழுதுகிறார், 40 ஆண்டு சுதந்திரத்தில் என்ன வாழுது, 40 ஆண்டு சுதந்திரத்தில் என்ன வாழுது, இன்னும் நடைவினமாய் சாலையோரம் சனங்கள் வாடு.
40 ஆண்டு சுதந்திரத்தில் என்ன வாழுது, இன்னும் நடைபெணமாய் சாலையோரும் சனங்கள் வாடுது. இந்த ஜனங்களினுடைய வாட்டத்தை, இந்த மக்களினுடைய மேம்பாட்டை நோக்கி சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதனால் மட்டுமே தான் கவிஞனாக இருக்க முடியும். மிகச்சிறந்த கவிஞன் தான் மிகச்சிறந்த தலைவனாக இருக்க முடியும் என்பதற்கு ஒரே உதாரணமாக நாம் இப்போது பார்க்கக்கூடிய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். இந்த காலம் கடந்து நிற்க வேண்டும் என்பதை பற்றி நான் சொன்னேன். இந்த கவிதைகள், நிறைய கவிதைகளை பற்றிய போக்குகளை எல்லாம் நாம் ஒப்பிட்டு இந்த விழா மேடையில சொல்ல வேண்டும் என்ற எனக்கு ஆசைதான், இருந்தாலும் கூட நேரம் போதாது. ஏனென்றால் இந்த கவிதைகள் வந்து புது கவிதை வந்தது, அதற்கு முதலில் மரபு கவிதை இருந்தது, புது கவிதை வந்தது, இப்போது நவீன கவிதை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நவீன கவிதையினுடைய போக்குகள் எல்லாம் மேற்கத்திய இலக்கியங்களின் வாயிலாக நம்ம கையிலே வந்து சேர்ந்திருக்கிறது. இதெல்லாம் தமிழின் வளர்ச்சியை, தமிழின் எழுத்து முயற்சிகளை முன்னெடுத்து செல்லக்கூடிய விஷயங்கள் தான் என்றாலும் கூட இவர்கள் வரையறை செய்து வைத்திருக்கிற இந்த விமர்சன போக்கு என்பது ரொம்பவும் சிக்கலானது. அவர்களிடத்தில் இந்த தொகுப்பை கொடுத்தால் ஒரு கவிதை கூட கவிதை இல்லை என்றுதான் அவர்கள் சொல்லுவார்கள். ஏனென்றால் கவிதைக்காக அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற வரையறை, அழுகிறவனை எழுதக்கூடாது, அழுவதை பற்றி எழுதக்கூடாது, நீங்கள் கண்ணீரை காகிதத்தில் தீட்டினால் அது கவிதையாகாது என்கிற ஒரு கொள்கையோடு இயங்கிக் கொண்டிருக்கிறவர்கள். அவர்கள் தான் சொல்கிறார்கள், கதவை திற காற்று வரட்டும் என்பது அற்புதமான கவிதை என்று சொல்வார்கள். கதவை திற காற்று வரட்டும் என்பது அற்புதமான கவிதை என்று அவர்கள் எழுதுகிறார்கள், சொல்கிறார்கள். ஆனால் நீங்கள் நன்றாக உற்று அந்த வரியை மறுபடி மறுபடி யோசித்து பாருங்கள். கதவை திற காற்று வரட்டும் என்றால் உட்கார்ந்து கொண்டிருக்கிறவன் ஒருவன் கதவை திற என்று ஏவுகிறான். ஏவுகிறவனுக்குத்தான் அது கவிதையாகப்படும், நமக்கு அது கவிதை கிடையாது. ஏனென்றால் நாம் காற்றோடு வாழுகிறவர்கள், நமக்கு காற்றே கவிதையாக இருக்கிறது. நம்முடைய கிழிந்து போன கூரைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு ஜன்னலே கிடையாது, நம் வீட்டுக்கு கதவே கிடையாது என்பது வேறு, நமக்கு வீடே கிடையாது என்பது வேறு. எனவே அவர்களுக்கு கதவை திற காற்று வரட்டும் என்பது அவருக்கு கவிதையாக இருக்கலாம், நமக்கு கவிதையாக இருக்க முடியாது. எனவே காலத்தோடு ஒட்டி அந்தந்த காலத்திற்கு ஏற்ப பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கவிதைகள் இவற்றில் இருக்கின்றன. இந்த கவிதைகளை எல்லாம் ஒரு முறை எதிரி விழுந்தால், ஒரு முறை நாம் விழுந்தால் 9 முறை எதிரி விழுவான் என்பதை அவ்வப்போது உணர்த்தி கொண்டிருக்கக்கூடிய, நாங்கள் வீழ்ந்து விட மாட்டோம் என்று வெற்றியின் சாட்சியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் நான் அன்பு கூர்ந்து சொல்வது, இந்த கவிதைகளை எல்லாம் நீங்கள் மனப்பாடம் செய்து நம்முடைய மேடைகளிலே வாசிக்க வேண்டும். இந்த